உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் மற்றும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஜக்கி வாசுதேவ் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா காடுகளை அழித்தவர், வனவிலங்குகளுக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர், ஆதிவாசி நலங்களை அபகரித்தவர், பலவித பல இளம் பெண்கள் இளம் ஆண்களை எல்லாம் தன்னுடைய சீடர்கள் என்கிற பெயரில் அடிமைகளாக ஆக்கி அவருடைய பெற்றோர்களையே மீண்டும் சென்று திரும்ப பார்க்காமல் வைத்திருக்கக்கூடிய மனித உரிமை மீறல் செய்யக்கூடியவர். பல விதமான அவருடைய சீடர்களும் அங்கே பூசை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் அந்த ஈஷா மைய யோகத்தை யோக மையத்தில் இருக்கக்கூடியவர்களும் மர்மமான முறையில் காணாமல் போகும் அளவிற்கு அந்த மையத்தை நடத்தி கொண்டிருப்பவர். இன்று கூட காவல்துறை வந்து உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது, இதுவரையிலும் ஆறு பேர் மாயமாக இருக்கிறார்கள் ஈஷா யோக மையத்திலிருந்து என்று ஒரு காவல்துறை ஒரு விளக்கத்தை ஒரு தகவலை வந்து நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கு.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை ஈஷா யோகா மையத்தில் பணியாற்றி வந்த ஆறு பேர் மாயமாகிவிட்டதாக தமிழக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கோவை ஈஷா யோகா மையத்தில் பணியாற்றி வந்த ஆறு பேர் மாயமானதாக தமிழக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறு முதல் ஆறு பேர் மாயமாகிவிட்டதாக உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தகவலை தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைப்பில் இருக்கீங்க. இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம் என்ன?
தென்காசி மாவட்டம் குலசேகரப்பட்டியை சேர்ந்த விவசாயி திருமலை என்பவர் காணாமல் போன தனது சகோதரரை மீட்டுத் தர கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் தன் சகோதரர் கணேசன் என்ற சுவாமி பவதத்தா என்பவர் கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் தன்னார்வ தன்னார்வலராக பணியாற்றி வந்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஈஷா யோகா மையத்திலிருந்து தன்னை தொடர்பு கொண்டு கணேசன் சொந்த ஊருக்கு வந்துள்ளாரா என கேட்டதோடு மூன்று நாட்களாக ஈஷா யோகா மையத்திற்கும் அவர் வரவில்லை என கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி ஈஷா யோகா மைய பொறுப்பாளர் தினேஷ் ராஜா கோவை மாவட்டம் ஆலந்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்த ஆலந்தூர் போலீசார் விசாரணையை மந்தகதியில் நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த மனு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், சுந்தரமோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்த பொழுது காவல்துறை சார்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆஜராகி ஈஷா யோகா மையத்தில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் வெவ்வேறு தேதிகளில் ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்தார். இது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். காணாமல் போனவர்கள் குறித்த விசாரணையை விரைவுபடுத்த உத்தரவிட்ட நீதிபதிகள் அது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை ஏப்ரல் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
வழக்கு தொடர்பான விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
அது இத்தனை விதமான முரண்பாடுகள், இத்தனை விதமான சிக்கல்கள், இத்தனை விதமான மர்மங்கள், ஒரு ஐயத்திற்குட்பட்ட செயல்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவ் இவற்றையெல்லாம் மூடி மறைப்பதற்காகத்தான் பிரதமரையும் இந்திய குடியரசுத் தலைவரையெல்லாம் அழைத்து ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சிவராத்திரி என்று ரெக்கார்ட் டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. தற்பொழுது அவருக்கு கடந்த ஒரு வார காலமாக தலைவலி இருந்ததாகவும், அது டெல்லி சென்ற போது அந்த தலைவலி அதிகமானதாகவும், அப்பொழுது அப்போலோ மருத்துவமனையில் அவர் சிகிச்சை அளிக்கும் போது அவருக்கு சோதனை செய்து பார்த்த பொழுது மூளையில் இரத்த கசிவு இருந்ததாகவும் உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார்கள். இதை வந்து ஜக்கி வாசுதேவ் எப்படி வழக்கம் போல் அவருடைய பாணியில் வந்து ஊரை வந்து விபூதி அடித்து ஏமாத்துறாரோ அதுபோல் எப்படி ஏமாத்துறாருன்னா, மருத்துவர்கள் என் தலையை வந்து திறந்து பார்த்தாங்க, உள்ளுக்குள்ளே எம்டியாக இருந்தது, ஒன்றுமே இல்லை, அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, எனவே இழுத்து மூடி அவர்கள் தைத்து விட்டார்கள் என்று பொய்யை வாய் திறந்து ஒரு கட்டுக்கதையை அண்ட புழுகு ஆகாச புழுகை வந்து ஜக்கி வாசுதேவ் சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் அவர் தன்னுடைய சீடர்களை எல்லாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது இன்று கண்கூடாக ஆகிவிட்டது. இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது என்று அதற்காகத்தான் அறுவை சிகிச்சை உடனடியாக செய்திருக்கிறார்கள் என்று மருத்துவமனையை தெரிவிச்சிருச்சு. ஆனால் அதை மறைத்துவிட்டு தான் ஏதோ வந்து வானத்திலிருந்து குதித்ததை போலவும், மருத்துவர்கள் உள்ள கதவை திறந்து பார்த்தாங்க, உள்ள ஒன்றுமே இல்லை. அவர் ஜக்கி வாசுதேவ் சொன்னது உண்மைதான், அவர் மண்டைக்குள்ளே எதுவுமே இல்லை அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா அப்படி இருந்ததுன்னா இப்படி ஆதிவாசிகள் இடத்தை பிடுங்குவது, விவசாய நிலத்தை வந்து பூரா வந்து கட்டடங்களாக மாற்றி அதனுடைய இயற்கை சூழலுக்கு சுற்றுச்சூழலுக்கு முழுவதுமாக எதிரான செயல்பாடுகளை செய்வது, வனவிலங்குகளுக்கு துன்பம் கொடுப்பது, யானை வழி பாதையை அடைப்பது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்ட் டான்ஸ் என்கிற பெயரில் சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதுமே ஹை டெசிபிளில் இருக்கிறதுலேயே மிக அதிகமான ஒலிபெருக்குகளை வைத்துக்கொண்டு அந்த ஒட்டுமொத்தமாக அங்கே வனவிலங்குகள், பறவைகள், யானைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான விலங்குகள் வாழக்கூடிய அந்த இடத்தை முழுவதுமாக நாய்ஸ் பொல்யூஷன் என்று சொல்லக்கூடிய ஒலி மாசை ஏற்படுத்துவது ஆகிய இயற்கைக்கு எதிரான அத்தனை செயல்களையுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய, மனித குலத்திற்கு எதிரான அத்தனை செயல்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவுக்கு மண்டைக்குள்ள ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமாக இதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. அதைத்தான் அவர் இதை ஒத்திருக்காருன்னு பார்க்கிறோம்.
The Apollo Hospital uh, neurosurgeons cut through my skull and tried to find something and found nothing. <laughs> Totally empty. So they gave up and just patched it up. Here I am in Delhi with a patched up skull, but no damaged brain.
இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈஷா யோக மையத்தின் மீது ஏதோ வேண்டுமென்றே யாரெல்லாம் குற்றம் சாட்டல. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து ஆதியோகி என்கிற பேரில் ஒரு ச வந்து ஒரு பெரிய சிலையை கட்டி வைத்து ஊரெல்லாம் இந்த ஷோ காண்பித்து கொண்டு பண வசூல் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிவாசிகளுக்கு சொந்தமான இடம் என்று ஒரு போராட்டமே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் என்ற பெயரில் மகா சிவராத்திரியை ரெக்கார்ட் டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஜக்கியை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அதுவும் நாற்பத்தி மூணு ஏக்கர் நிலத்தை மலைவாழ் மக்களுக்கு சொந்தமான நிலத்தை ஆட்டையை போட்டு இன்று மகா சிவராத்திரிக்கு அந்த இடத்தை ஜக்கி பயன்படுத்துகின்றார். அதை எதிர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். ஆதியோகி சிலை ஊரையெல்லாம் காப்பாற்றுகின்ற என்று பட்டி தொட்டியெல்லாம் சிலையை கொண்டு போகிறார் ஜக்கி. ஆனால் அங்கிருந்த கணேசன் என்ற பௌதுத்தா சாமியாரையே கண்டுபிடிக்க முடியவில்லை. கடந்த ஒரு வருஷமாக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். பதினைந்து வருஷமாக ஈசாவில் தலைமை சாமியாராக இருந்த கணேசன் என்ற பௌதுத்தா சாமியாரையே கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நிலைமையில் ஈசா மோசமாக போய்கொண்டிருக்கின்றது. மண்ணை காப்போம் மயிரை காப்போம் என்று ஜக்கி சொல்கிறார். வருடம் மூணு பவுன் நெல் விளையிற பூமியை கான்கிரீட் போட்டு மலாடாக்குறாரு. மண்ணே மலாடாக்குறாட்டு மண்ணை காப்பாற்றுவோம் மயிரை காப்போம் உலகம் புறம் சுற்றி கோடிக்கணக்கான ஆன்மீகம் போர்வையில் ஊரெல்லாம் ஏமாற்றி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காரு. கட்டடத்தை கட்டினா பேராபத்தை சம சந்திப்போம் என்று ஜக்கி சொல்கிறாரு. ஆனால் கோயம்புத்தூரில் பாதி கட்டட கட்டுறது ஜக்கி தான். அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையை குடஞ்சி ஆயிரம் ஏக்கரில் மலை ஏக்கரில் கட்டடமாக கட்டி யானை வழித்தடத்தில் மூணு அடி கிரானைட் கல்லாக கொண்டு காம்பவுண்டு வாழை கட்டி யானைகளே வாழ்விடத்தையே சிதைச்சிக்கிட்டு இருக்கிற ஜக்கி தான் சொல்கிறாரு கட்டத்தை கட்டக்கூடாதுன்னு. அவ்வளோ கட்டத்துக்கு தான் பெண்களை வந்து மொட்டை அடித்து அவர் பெண்ணுக்கு கல்யாணமாக ஊரான் பண்ண பூரா மொட்டை அடித்து ஆசிரமத்தை விட்டு போகாமல் அநீதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நொய்யலை காப்போங்காரு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு லட்சம் பேர் அவன் டாய்லெட் போகிறது ஒன்றுக்கு போகிறது எல்லாமே அந்த விளைநிலம்லாம் பாழாக்குது. அந்த விளைநிலமெல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கே லாயக்கு இல்லாமல் அந்த விவசாயத்தை கெடுக்கிறதே ஜக்கி தான். ஆனால் பேசுறது நொய்யலை காப்போம் மண்ணை காப்போம் மயிரை காப்போம்னு என்னென்னமோ வசனம் தான் பேசுகிறாரு. கோயம்புத்தூருக்கே சாபக்கேடு இந்த ஈசா. அந்த ஈசா பக்கத்தில் முழிச்சாவே நல்லது நடக்காது. பெற்றோர்கள் ஒப்புதல் இல்லாமல் பேர்களை மாற்றி இப்போ என் பிள்ளை அங்கே இருக்குது கீதா லதான் தேடி போனால் அப்படி பிள்ளைகளே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறான். பெற்றோர்கள் தெரியாமல் கஜெட்டில் ரெண்டாயிரம் பேரை மாற்றிருக்கான். அப்போ இது கிரிமினல் கேங்காக அங்கே செயல்படுது. பேரை மாற்றி பெற்றோர்கள் போனால் பிள்ளைகளே இல்லைன்னு சத்தியம் பண்ணுறான். இதெல்லாம் சட்டத்தின் ஓட்டை பயன்படுத்தி கெட்ட கடையில் செயல்கள்லாம் செய்யக்கூடிய ஜக்கியை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம்.
ஈசா யோக மையம் அப்படிங்கிறது இப்ப ஏதோ இங்க இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு மட்டும் நாங்கள் பாதுகாக்க பாதுகாப்பு கேட்கல. ஈசா யோக மையத்தினுடைய அந்த அந்த ஆள் பேர் என்னங்க, ஜக்கி வாசுதேவ். அந்த ஆளுடைய பொண்டாட்டி எப்படி செத்துச்சு, அந்த ஜக்கி வாசுதேவனுடைய மனைவி எப்படி கொலை செய்யப்பட்டார் நாங்க சொல்லல, ஜக்கி வாசுதேவனுடைய மாமனார் சொல்றார். அதுக்கு அடுத்தது இந்தியாவினுடைய ஜனாதிபதி, இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறாங்க யாரு? ஜனாதிபதி. இந்திய நாட்டினுடைய பிரதமர் மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்க வர்றாங்க? ஜக்கி வாசுதேவை பார்க்கறதுக்கு வர்றாங்க. அவர் வந்து இவர் சொன்ன மாதிரி வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சொல்லல, ஜக்கி வாசுதேவ் மேல இருந்த கஞ்சா வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததுன்னு சொல்லுது.
நம்ம சொல்லல, இவன் கஞ்சா கடத்துனா, கஞ்சா வியாபாரம் பண்ணினா, இவன் பல கொலைகளுக்கு சொந்தக்காரன். இதை நம்ம சொல்லல. நீதிமன்றத்தில் போலீஸ் போட்ட வழக்கு கஞ்சா வழக்கு. அந்த கஞ்சா வழக்கை வெட்கக்கேடு இந்த நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு வெட்கக்கேடு. இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி, இந்திய நாட்டினுடைய பிரதமர், உயர் ராணுவ அதிகாரிகள், சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது, இங்க பிக் பாக்கெட்டுக்காரன் வீட்டுக்கு ஒரு எஸ்பி விருந்துக்கு போனார்னா ஏத்துக்குவீங்களா? பிக் பாக்கெட்டுக்காரன் வீட்டுக்கு, கொலகாரன் வீட்டுக்கு, திருடன் வீட்டுக்கு எஸ்பி விருந்துக்கு போனார்னா எப்படி ஏத்துக்க முடியாதோ அது மாதிரி இந்தியாவினுடைய ஜனாதிபதி, இந்தியாவினுடைய பிரதமர் எல்லாம் வந்து இங்க வர்றாங்க. அதுக்கு அடுத்தது ஆதிவாசிகளுடைய உரிமைகளை கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆட்சி ஆண்டாங்க மேற்கு வங்காளத்துல முப்பது ஆண்டு காலம். ஏன் அந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டது? நந்தி நந்திகூர் சிங்கூர் நந்தி கிராமத்துல ஆதிவாசி மக்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டன, ஆதிவாசிகளுடைய உணர்வுகள் நசுக்கப்பட்டன, அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதனாலதான் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கம் அங்க ஒரு இடம் கூட வர முடியல.
குணஸ்ரீ மரணத்துக்கு நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். ரமணா மரணத்துக்கு நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். ஈசாவில் காணாமல் போன சாமியார் கணேசன் குடும்பத்திற்கு நீதி வேண்டும். அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு. ஈசா யோகா மையத்தை அரசுடைமையாக்கு. திருடன் கையில் சாவியா? ஈசாவின் மேற்பார்வையில் சுடுகாடு பராமரிப்பா? தன் பிள்ளைக்கு கல்யாணமா? அடுத்த ஒரு பிள்ளைகளுக்கு மொட்டையா? நொய்யல் முகத்துவாரத்திலே ஈசா ஈசா நொய்யலை ஈசாவிலிருந்து காப்பாற்றுவோம்.
அதற்கு சில நாட்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா யோக மையத்தில் உள்ள கழிவு நீரை சுத்திகரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அவற்றையெல்லாம் செய்யாது கழிவுநீர் வெளியேற்றப்பட்ட அந்த குழியெல்லாம் இவர்கள் வந்து பொக்லைன் இயந்திரங்களை வைத்து மண்ணை போட்டு மூடியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. ஆக தலை முதல் உள்ள கழிவு வரையிலும் கழிவு நீர் வரையிலும் முறைகேடு, சட்டத்தை மதிக்காதது, இயற்கையை மதிக்காதது என்கிற தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவிற்கு தற்பொழுது இந்த மூளையிலே இரத்த கசிவு என்பது எதனால் ஏற்படுகிறது? பொதுவாக மூளைக்குள் இரத்த கசிவு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது இதை இது பற்றின ஆய்வுகள் எல்லாம் ஓரளவுக்கு நம்ம பா வாசிக்கும் போது நீர்வீழ்ச்சியிலிருந்து மிக வேகமாக தண்ணீர் பட்டு சில நேரங்களில் அது நடக்கலாம், அல்லது விபத்தினால் ஏற்படலாம். அதே போல் வந்து தாக்குதல், மண்டையில் அடிபட்டாலும் இது போன்ற இரத்த கசிவுகள் ஏற்படுவது, இது போன்ற தாக்கு அது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தாக்குதல் ஏற்பட்டால் இரத்த கசிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. மற்றபடி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் இருந்தாலும் மூளையில் வந்து இரத்த கசிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு, அதாவது ஹை பிளட் ப்ரெஷர். அப்போது இவர் வந்து உலகத்திற்கே யோகா கற்றுக் கொடுத்து தமிழ் தெரியாத ஆதியோகி கூட இவர் வந்து அவர் அவரோட மொழியில் பேசிட்டு, கன்னட மொழியில் பேசிக்கிட்டு உலகத்திற்கே வந்து யோகா கற்றுக் கொடுக்குறேன், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யோகா மட்டும் இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம் என்றெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் பண்ண பணத்தை அள்ளி குவித்து விட்டு தன்னுடைய மண்டைக்குள் இருக்கக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷரை இவரால் கட்டுப்படுத்த முடியாமல் இரத்த கசிவு வரைக்கும் சென்றிருக்கிறது. அப்படிங்கிறது வந்து இவருடைய யோக்கியதை என்ன அப்படிங்கிறது இப்போ உலகம் அறிந்துவிட்ட ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏற்கனவே தலைவலி வந்து இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா ஏற்கனவே ஒரு மூளைக்குள் இரத்த கசிவு தொடர்ந்து ஹை பிளட் ப்ரெஷர் காரணமாக இருந்திருக்க வேண்டும். இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை டெசிபிளில் மிக உயர் பல நூறு ஒலிபெருக்கிகளை வைத்து இவர் ஆடிய ஆட்டம், விடிய விடிய ஆடிய ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒலி அதிக அளவு ஒலி மாசு ஏற்பட்டாலும் மூளைக்குள்ளே வந்து அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஏனென்றால் ஒரு ஓசை ஒலி என்பது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்முடைய மிக சவுண்ட் சிஸ்டத்தில் வந்து மிக அதிகமான சவுண்டை வச்சு ஒரு கண்ணாடி கிளாஸை வச்சா கண்ணாடி கிளாஸ் உடைந்துவிடும் என்பதெல்லாம் பல எக்ஸ்பெரிமெண்ட்டில் பார்த்துருக்கோம். அந்த அளவிற்கு வந்து ஓசை ஒலி என்பது மிக அதிகமாகும் பொழுது மனிதனை வந்து பைத்தியமே ஆக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஒலிக்கு வந்து இருக்கிறது. அது வந்து இரத்த கசிவை மூளை ஏற்கனவே ஹை பிளட் ப்ரெஷர் உள்ள ஜக்கி வாசுதேவிற்கு அவர் ஆடிய ரெக்கார்ட் டான்ஸ், அந்த இசை நிகழ்ச்சி, அந்த ஒலி மாசுவே அவருக்கு தற்பொழுது யமனாக வந்திருக்கிறது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது. இப்பொழுது இயற்கை திருப்பி தாக்க தொடங்கி இருக்கிறது ஜக்கி வாசுதேவிடம். பொதுவாகவே நீங்கள் சித்தர் மெய்யியலில், ஞானியர் மெய்யியலில் வந்து இது போன்ற ஆதியோகி சிவன் என்றெல்லாம் சொல்லி ஏமாத்தினா என்ன நடக்கும்னா, இயல்பாகவே நீங்கள் மெய்யியலில் உள்ளவர்களுக்கு இது பற்றி, ஞானியர்களை பற்றி, சித்தர்களை பற்றி அறிந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். யாராவது இந்த மாதிரி வந்து ஏமாற்றி குறுக்கு வழியில் போனாங்கன்னா மிக வேகமாக அவர்கள் உயரத்திற்கு ஏற சித்தர் பெருமக்களும் ஞானியர்களும் விட்டுருவாங்க. நல்ல உயரத்துக்கு போனதுக்கு பிறகு ஏணியை எடுத்துருவாங்க. தற்பொழுது ஜக்கி வாசுதேவன் ஏணி எடுக்கப்பட்டு விட்டது. உயரத்தில் அந்தரத்தில் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறார். எப்பொழுது வேண்டுமானாலும் கீழே தலைகுப்புற விழுகலாம். அவருடைய இந்த ஆட்டம் என்பது முடிவுக்கு வரத் தொடங்கிவிட்டது. விரைவில் அவரது ஆட்டம் நிற்கும் என்பது மட்டும் உறுதியாக நாம் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.